வணக்கம் மக்களே, Tamil Thagaval சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலானது. நம்ம தமிழ்நாடு எப்பவுமே புதுசா ஏதாவது நல்ல திட்டம் போடுறதுல முன்னோடியா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. இப்போ இன்னொரு சூப்பரான திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன தெரியுமா? ரேஷன் பொருட்கள் இனிமே நம்ம வீட்டுக்கே வந்து கொடுக்க போறாங்களாம். நம்பவே முடியல இல்ல? ஆனா இது உண்மை. எங்கன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி சமீபத்துல சட்டசபையில பேசும்போது சில எம்எல்ஏக்கள் ரேஷன் பொருட்களை வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதுக்கு அமைச்சர் என்ன சொன்னாருன்னா, ஏற்கனவே சில மாநிலங்கள்ல இந்த மாதிரி திட்டம் இருக்கு, அதை நம்ம அதிகாரிகள் நேர்ல போய் பார்த்துட்டு வந்ததும் தமிழ்நாட்டிலயும் இந்த மாதிரி செய்யலாமான்னு யோசிச்சு முடிவு பண்ணுவோம்னு சொன்னாரு. அது நடந்து முடிஞ்சிருச்சு மக்களே. தமிழ்நாட்டுல முதன்முறையா ரேஷன் பொருட்கள் பயனாளிகளோட வீட்டுக்கே போய் கொடுக்கிற திட்டம் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் எங்க தெரியுமா? நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற கொடைக்கானல்ல இருக்கிற வெள்ளக்கவிங்கிற மலை கிராமத்துல தான் இந்த சூப்பரான திட்டம் முதன் முதலா ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால அந்த ஊர் மக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களாம். இந்த வெள்ளக்கவி கிராமம் கொடைக்கானல்ல இருந்து கிட்டத்தட்ட பதினான்கு கிலோமீட்டர் தூரத்துல மலை மேல இருக்கு. அங்க சரியா ரோடு கூட கிடையாதாம். அவங்க ஏதாவது முக்கியமான பொருள் வாங்கணும்னா கூட கொடைக்கானலுக்கு ஒத்தையடி பாதையில நடந்துதான் போகணும். அந்த பாதை வேற ரொம்ப கரடுமுரடா ஆபத்தானதா இருக்குமா. எந்த பொருளா இருந்தாலும் கழுத மாதிரியான விலங்குகளை வச்சுதான் அந்த மலை கிராமத்துக்கு எடுத்துட்டு போக முடியுமா. இப்போ ரேஷன் பொருட்களையும் அந்த மாதிரி விலங்குகள் மேல வச்சுதான் அந்த கிராமத்துக்கு கொண்டு போய் கொடுத்திருக்காங்க. ரேஷன் பொருட்கள் அவங்க வீட்டுக்கே வந்ததால அந்த ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு நல்ல ரோடு வசதி பண்ணி தர தரணும்னு கேட்டிருக்காங்க. பல வருஷமா அவங்க ரோடு வேணும்னு போராடிட்டு இருக்காங்களாம். நம்ம அரசும் அவங்களுக்கு உதவணும்னு நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆனா அந்த இடம் அடர்ந்த வனப்பகுதியா இருக்கிறதால நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்காம். அதனால உடனே ரோடு போட முடியாத சூழ்நிலை இருக்கு. ஆனாலும் இந்த மாதிரி ரேஷன் பொருட்கள் அவங்க வீட்டுக்கே வந்ததுக்கு அந்த ஊர் மக்கள் நம்ம தமிழ்நாடு அரசுக்கு ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் நம்ம தமிழ்நாடு இன்னொரு நல்ல விஷயத்த பண்ணி காட்டியிருக்கு. மலை கிராமத்துல இருக்கிற மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கே ரேஷன் பொருட்களை கொண்டு போய் கொடுத்திருக்காங்க பாருங்க. இது உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Tamil Thagaval சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போதான் இது மாதிரி முக்கியமான தகவல்கள் உங்களை உடனே வந்து சேரும். நன்றி, வணக்கம்.